ஸ்ரீ பத்ரா ஆண்டிக அன்பர்களுக்கு காளி உபாசகராகிய எம் கே உங்கள் அனைவரையும் வாழ்த்தி இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன் ஒரு வீடு எடுத்துக்கொள்வோம் அந்த வீட்டில் என்னென்ன பொருட்கள் நமக்கு என்ன மாதிரியான நன்மைகளை தரும் எல்லா பொருளையும் ஒரேடியாக வாங்கி வைத்து விட்டு எனக்கு அது வரலை இது வரல அது வரல எல்லாம் வாங்கி வச்ச அப்படின்னு சொல்லக்கூடாது எந்த பொருள் வாங்கி வைத்து நான் வழிபட்டால் அது நம்ம வீட்டில் இருந்தால் எந்த நன்மை கிடைக்கும் என்பது மிக மிக முக்கியம் எதற்காகனா வெத்தலை கொடி வைங்க பணம் வரும் மணி பிளான்ட் வைங்க பணம் வரும் இப்போ நம்ம என்ன பண்ணுவோம் ரெண்டுக்கே வைப்போம் நிறைய பணம் வரணும்னு கிடையாது எந்த தேவை எதுக்கு எதை பயன்படுத்தினாலும் வலம்புரி சங்கு வைத்தால் நன்மை பயக்கும் என்ன மாதிரி நன்மை கிடைக்கும் மீன் வளர்த்தால் வாசுதோ என்ன மாதிரி தோஷம் நடக்கும் ஆமை வீட்டில் வைத்தால் என்ன நடக்கும் தவளை வளர ஒரு பொம்மை வளைத்தால் என்ன நடக்கும் ஆந்தை வீட்டில் வைத்தால் என்ன ஆந்தை பூர்வம் வைத்து வைத்தால் என்ன நடக்கும் ஏழு குதிரைகள் பயணிக்கக்கூடியதை வைத்தால் என்ன முதல்ல என்ன பொருள் என்ன நன்மை தரும் என்பதை தான் இந்த பதிவில் வந்து தெரிஞ்சுக்கணும் எல்லா பொருளும் நன்மை தரும் ஸ்பெசிஃபிக் ஒரு குறிப்பிட்ட அது ரொம்ப முக்கியம் எந்த மாதிரி செடிகள் இருந்தால் என்ன பயன் தரும் எல்லா செடியுமே நல்ல செடிதான் என்ன பயன்படும் இப்போ கொய்யா என்னத்தை இப்போ உங்களுக்கு தெரியும் கொய்யா பழக்கன்னு வச்சுக்கோங்க சுகரை குறைக்கும் மாதுள மழம் ரத்த அதிகரிக்கும் அத்திப்பழம் அண்மை சம்பந்தப்பட்ட நோய்களை நீட்டி நல்ல வலு பெறும் இப்படி ஒவ்வொரு பழத்துக்கும் ஒன்று உண்டு நாகப்பழம் சக்கரை நோயை குணப்படுத்தும் இந்த மாதிரி அது மாதிரி என்னென்ன பொருட்கள் என்னென்ன நமக்கு வந்து நன்மை பயக்கும் அப்படின்றத நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும் இந்த பதிவு வந்து நீங்கள் பாருங்கள் இதை பார்ப்பதற்கு முன் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பட்டனை அனுப்பி நாங்கள் போடும் பதிவுகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மிக சௌகரியமாக வசதியாக இருக்கும் உங்களுக்கு ஐயம் ஏற்பட்டால் கொடுக்கப்பட்ட டிஸ்கிரிப்ஷன் சென்று இந்த நம்பரை தொடர்பு கொள்ளலாம் அல்லது கமெண்ட்ஸில் கொடுத்தால் கூட நாங்கள் பதில் தெரிவிக்கிறோம் சரி இந்த வாசு பொருட்கள் சொந்த வீட்டில் இருந்தா என்ன வாடகை வீட்டில் இருந்தா என்ன மேல் மாடில் இருந்தா என்ன கீழ் மாடில் இருந்தா என்ன கிழக்கு திசை வாசல் மேற்கு திசை வாசல் வடக்கு திசை வாசல் தெற்கு திசை வாசல் குத்துப்பாத்த வீடு பள்ளத்தில வீடு பழைய கட்டடம் அந்த புதுப்பிக்கப்பட்டது இல்லை ரொம்ப நாள் இல்லாம நம்ம நடுவில் போய் இருந்தது இல்லை அந்த இடத்துல சில சம்பவங்கள் நடந்ததுனால அந்த இடத்த வந்து நம்ம கவனிக்காம வந்தது இப்படி எல்லாம் ஒரு இடத்துல எல்லா விஷயங்களும் இருக்கும் நான் வந்து அதை வாங்கி வச்சேங்க பயன்படல இது வாங்கி வச்சேங்க நிவர்த்தி ஆகலை இதை வாங்கி வச்சேங்க சரி அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது முதல்ல நாம் இருக்கும் இடம் அப்படின்றது ஒரு பாத்திரம் போல நாம் பலவிதமான எண்ணங்களை வைத்து கொண்டு நாம் சஞ்சாரித்து கொண்டு பலவிதமான தகவல்களை அறிந்து பலவிதமான ஏற்பாடுகளை செய்து கொண்டு அதுக்கான முயற்சிகளை எடுத்து அதாவது படிப்பு உடல்நிலை அதற்கு சீராக இருக்கக்கூடிய ஆரோக்கியம் தன வரவு குழந்தைங்களோட வளர்ச்சி குடும்பத்தில் மகிழ்ச்சி தொழில் மேன்மை எடுத்த காரியங்கள் வெற்றி பெறணும் எந்த தடங்களும் இருக்கக்கூடாது நம்முடன் வாழ்பவர்கள் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கணும் உறவினர்கள் நண்பர்களோட நட்பு நிறைய இருக்கணும் தான தர்மங்கள் தெய்வ வழிபாடுகள் கைகூடணும் பித்தர்களுக்கு நிறைய நம்ம செய்ய வேண்டியது இருக்க செய்யலாம் கோவில் குளங்களுக்கு சென்று வர எல்லா வித நன்மைகளும் நமக்கு தரணும் நான் இந்த வீட்டுக்கு வந்து இந்த பூஜைகள் பண்ணங்க எதுவுமே படிக்கிற எல்லாம் சொன்ன நாங்கள் வாங்கி வச்சோம் எங்களுக்கு எதுவும் நடக்கலை குபேர வழக்க வாங்கி வச்சு நாங்கள் பூஜை பண்ணங்க எங்களை செல்வமே வரல எனக்கு சுக்கர மகாதாசன் எனக்கு யோகமே வரல நான் எது செய்தாலும் கோவிலுக்கு போத தடங்களாகுங்க தெய்வ வழிபாடு தடங்கள் ஆகுதுங்க இந்த மாதிரியான குறைகள் நிறைய இருக்கும் ஆக ஒரு மனிதனுக்கு அப்போ இந்த இந்த எண்ணங்கள் எல்லாம் வைத்துன்னு வருவோம் வீட்டுக்குள்ள இந்த வீடுன்றது ஒரு பாத்திரம் தான் வந்து நம்ம என்ன பண்றோம் அழக்கம் ஒரு நாம வந்து உறங்குற இடம் நம்ம மனநிலை அங்க வந்து நிற்கும் அப்போ அந்த மனநிலைக்கு ஒரு தீர்வு வேணும் என்ன தீர்வு வேணும் ராத்திரியில் குழப்பமில்லாத இருக்கணும் நல்ல தூக்கம் வரணும் நமக்கு ஒரு தெளிவான விடைகள் நமக்கு தெரியணும் வீட்டில் வந்தால் நிம்மதியாக உட்கார்ந்து சாப்பிடணும் கலகலப்பாக பேசணும் கோபம் தாவம் அழுத்தம் பிரச்சனைகள் எல்லாம் இருக்கக்கூடாது கணவன் மனைவியும் சரி அண்ணந்தங்கையும் சரி குழந்தைகளிடமும் சரி அன்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க நமக்கு வேண்டும் இப்போ இவ்வளவும் ஒரு விஷயத்தில் எதில் வந்து நிற்கும்னா நாம் படுத்து உறங்கி எழுந்து போகிற இடத்துல தான் இருக்குது அதுதான் நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும் என்ன ஏன் அப்படின்னா எங்க எது செய்தாலும் எங்க வந்து உறங்குறோம் எங்க வந்து உட்காரோம் எங்க வந்து பேசுறோம் எங்க வந்து செய்யறோன்னா இறுதியில நாம் வசிக்கக்கூடிய இடம் அந்த இடம் ஒருத்தர்கிட்ட அலிமின இருக்கும் ஒருத்தர்கிட்ட இரும்பு இருக்கும் ஒருத்தர்கிட்ட கடாய் இருக்கும் ஒருத்தர்கிட்ட பித்தளை இருக்கும் அப்போ அது இருக்குதுட்டு போகுது ஆனா தங்கிற இடம் அவங்க வந்து கொழிசனா இருக்கா நிம்மதியே இல்லாத வீட்டில இருப்பான் ஒண்ணுமே இல்லாத இழையா இருப்பான் குடிசையில நிம்மதியாக தூங்குவான் நடுத்தர இருக்கவங்க பாதி தூக்கம் பாதி தூக்கத்துல இருந்து உட்காருவாங்க எவ்வளவோ பிரச்சனைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும் சரியா சரி மனிதனுக்கு எது ரொம்ப முக்கியம் அப்படின்றது இன்னைக்கு ஆயில் ரொம்ப முக்கியம் ஆயில் தான் ஒரு மனிதனுக்கு முக்கியம் எதை இழந்தாலும் திரும்ப பெறலாம் ஆயில் தவிர உயிரை தவிர சரி என்ன செய்தா இந்த ரோகங்கள் அகலி நமக்கு ஆயில் விருத்தியாகும் அப்படின்றத உங்களுக்கு முதல் அதாவது ஹெல்த் இஸ் வெல்த் ஆரோக்கியமே சிறந்த செல்வம் மனிதன் இறைவன் கொடுக்கப்பட்ட அனைத்தும் அனுபவிக்க இந்த உயிர் முக்கியம் அந்த உயிருக்கு அனும கிடைக்கக்கூடிய அனைத்தும் இந்த உடல் வழியாக கிடைக்கணும் அந்த உடலுக்கு ஆரோக்கியம் முக்கியம் ஆக சரி என்ன சொல்ல வர அப்படின்றத சொல்ல நீங்க எல்லாரும் லக்ஷ்மி குபேரனுடைய படம் பார்த்துருப்பீங்க அவருடைய இடத்துல ஒரு பட்சி இருக்கும் நீ செல்வங்கள்லாம் சம்பாதிச்சாலும் உனக்கு அனுபவிக்க ஆயில் வேணும் அப்படின்றத உணர்த்த அதில் ஆந்தை இருக்கும் அந்த ஆந்தை உருவம் நீங்கள் சில பேர் வீட்டுக்கு ஆழ்ந்த வந்தா அப்படிங்க வீட்டுக்கு ஆழ்ந்த வந்தா இப்படிங்க அப்படி அதெல்லாம் கிடையாது ஆந்தை படத்தை அல்லது சின்னதாக ஒரு மூணு இன்ச்சில் என்ன அளவு இருக்கோ உடிலேயோ வெண்கலத்திலேயோ இல்லை சின்னதாக வெளியிலேயோ இல்லை ஃப்ரேம் போட்டதுலேயோ ஒரு ஆந்தை மரத்தில் அந்த ஆந்தை உருவத்தை கண்டிப்பாக கிழக்கு முகமாக மாற்றி நாம் அதை நோக்க வேண்டும் ஆந்தை படத்துக்கு யார் வந்து காலையில் எழுந்து சூரிய நமஸ்காரம் முடித்து ஆந்தையை வழிபட்டு செய்கிறார்களோ அவர்களுக்கு ஆயிங் நீடிக்கும் ஏன் உங்களுக்கு தெரியும் அனைத்து திசைகளும் சுத்தி பார்க்கக்கூடியது ஆந்தை விரைவில் நன்றாக தெரியக்கூடிய ஒரு அமைப்பு பெற்றது அதல் ஆயுள் காலம் மிக மிக அதிகம் இன்னைக்கும் சில கர்நாடகா அந்த ஊர்ல நீங்கள் போனீங்கன்னா ஆந்தையை வச்சிருப்பாங்க பூஜா அறையில் ஏன் குபேரர் எதுக்காக வைத்திருக்காரு உனக்கு அனைத்து சொல்லியும் கொடுக்குற ஒரு படத்தை வணங்கும் போது எதையும் சேர்த்து வணங்குறீங்க ஆந்தையும் சேர்த்து தான் வணங்குறீங்க ஆக நமக்கு நல்ல ஆயில் கிடைக்கணும் ரோகம் அகலும் அப்படின்னா ஆந்தை படத்தை அந்த உருவத்தை வாங்கி பூஜாரில் வைத்து நமஸ்காரம் செய்து கொண்டால் போதும் நீங்கள் கேட்கலாம் ஆந்தை வந்து ஒவ்வொரு ராசிகளுக்கும் பட்சி அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி ராசி அப்படி கிடையாது அந்த ராசிக்கார வழிபட்டால் இன்னும் சிறந்த பலன் பொதுவாக ஆந்தை வழிபடுவதால் மகாலட்சுமி அம்சம் கொண்டது குபேரலட்சுமியோட இருக்கக்கூடியது அதை வணங்கும்பொழுது நமக்கு இன்னும் என்ன சொல்லி வணங்கலாம் எல்லாத்துக்குமே வந்து இப்போ ஆந்த வந்து ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி அம்சாய நமக அவ்வளவுதான் இதை வச்சு அந்த படத்தை யார் வந்து வீட்டில் வைத்து அந்த வணக்கம் அதுக்கு உண்டானதை பார்க்கிறார்களோ இந்த மந்தத்தை சொல்லி வழிபட்டால் நிச்சயமாக ஆயிலுக்கு எந்தவித பாதிப்பும் வராது அது நீங்கள் நான் சொன்னது போல குபேர படத்தில் பாருங்கள் குபேர லட்சுமி கிட்ட ஆந்த இருக்கிறத பாருங்கள் செல்வம் மட்டும் அனைத்தையும் கொடுக்காது ஆயில் இருந்தால் அனைத்தும் தேடி வரும் அந்த ஆயில் காரகனாகிய அந்த பட்சியை வணங்கினால் ரொம்ப நல்ல இதை கண்டிப்பாக செய்து நீங்கள் இதை வீட்டில் மாட்டிக்கோங்க எந்த திசையில் மாட்டலாம் அதுதான் நான் சொன்னேன் கிழக்கு வடக்கு மேற் இந்த மூணு திசைகளை மாட்டி நீங்கள் வழிபட்டால் நல்லது அதுக்கு பூ போடணும் ஊதுவத்தி காட்டணும் அப்படிலாம் மனசில் நினைச்சிருந்தாலே போதும் விருப்பம் இருந்தால் நீங்கள் பூ போட்டு ஊதுவத்தி காட்டலாம் ஆந்தைக்கு ஆயில் அதிகம் தெளிவான முடிவெடுக்கும் இரவில் அனைத்தும் புரியும் நாம் இரவில் தூங்கும் போது நமக்கு தெளிவான முடிவு இல்லாமல் குழப்பத்தில் இருப்போம் அப்போ நமக்கு தெளிவான முடிவு கிடைக்கும் உடல் ஆரோக்கியம் குறைந்திருந்தால் அதை பார்த்து சென்றது உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும் ஆக சின்னதாக மூணு இன்ச்சு அஞ்சு இன்ச்சு அரை இடத்துல ஆந்தையோட சிலைகள் விற்கிது நீங்கள் வாங்கி அதை வழிபடலாம் பித்தளை வெங்கலம் வெள்ளி ஃப்ரேமு இல்லை மரத்துலேயும் சரி அதை வாங்கி வழிபடலாம் எந்த கலராக இருந்தாலும் பரவாயில்லை ஆக வழிபட்டு ஆயில் மிக முக்கியம் அதை நீடித்தால் நல்லது இது இது வந்து பட்சிகளினுடைய ஒரு விஷயம் நாளைக்கு மற்றொரு பதிவில் கிளி எதற்காக வளர்க்கிறோம் அதனால் என்ன பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம் அனைவரிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அம்பாள் காளி உபாசகர் எம் கே பாஞ்சாரத்தனம் நன்றி மீண்டும் நம் அடுத்த பதிவு சந்திப்போம் வணக்கம்